நீலா,
நீலா, நான் என்ன பண்றது நீலா?
ஐயோ, இங்க ஒளிஞ்சுங்க.
ஐயோ ஐயோ, இங்க ஒளிஞ்சா தெரியுமே. ஏ வாணா, இங்க ஒளிஞ்சுக்கிறேன்.
வேண்டாம் அப்பா, நான் வந்துட்டேன். வாங்க.
எங்க எங்க எங்க?
அங்க அங்க பரவாயில்ல.
ஐயோ, மூச்சே வராதே. பரவாயில்லையா?
என்னப்பா பாக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, கதவை சாத்திக்கிட்டு என்ன செய்துகிட்டு இருந்த?
அது வந்து நான் பாடிக்கிட்டு இருந்தேன்ப்பா.
அதைத்தான் நான் கேட்டேனே. இன்னொரு குரல் பாடின மாதிரி இருந்தது.
அது அப்பா, அது இந்த அறையில வந்து எதிரொலி இருக்கப்பா, அதுவா இருக்கும்.
எதிரொலியா? அப்ப அது ஏன் இப்ப கேட்கல?
அது அந்த மூலையில இருக்கப்பா.
அப்ப அதை சும்மா விடக்கூடாது. இப்ப பாரு. ஓஹோ,
ஓஹோ,
ஆஹா,
ஆஹா,
பாத்தீங்களாப்பா, எதிரொலி தான். வாங்க போலாம்.
எங்க பார்த்த? கேட்டதோட போச்சே.
போச்சே.
யாரவன்?
யாரவன்?
வா வெளியே, வாடா வெளியே.
வா வெளியே.
டேய் எதிரொலி, எப்படிடா இருக்கு உடம்பு?
மூச்சு திணறி போச்சு.
திணறி போச்சா? மூச்சு நிறுத்திடுறேன். போடா உள்ள, போடா.
என்ன இங்க என்னென்னமோ சத்தம்லாம் கேட்டுச்சு, என்ன அது?
ஒண்ணுமில்ல, தும்மல்.
என்ன முதலியார், நீங்களும் தும்புறீங்க, உங்க பீரோவும் தும்புதே, என்ன இது அதிசயமா இருக்கு? கலாபணி நீயா? என்ன இதெல்லாம் கலாட்டா? என்ன இது
ஏங்க, இந்த ஓரடான தெரியுமா உங்களுக்கு?
தெரியுமாவது? மைஹோனா என் பையன் தான். இவனுக்கு தான் உங்க பொண்ணை கேட்டது, நீங்களும் தர்றேன்னு சொன்னது.
ஆமா, அன்னைக்கு நாடகத்துல உங்க மகன்னு சொல்லலையே நீங்க.
நீங்க உங்க மகன்னு சொல்லுறியே.
நல்ல நாடகம். நீலா, உன்னுடைய மாமனாருமா?
சௌபாக்கியவதியா இருமா.
ஏன்னா அண்ணி ரொம்ப பலகீனமா இருக்காங்களா?
ஆமா வாசு, சீக்கிரம் குணமாயிடும்.
என்னால முடிஞ்சதெல்லாம் செய்யறேன். இந்த தடவை அப்படி ஆகாதுன்னு நம்புறேன்.
டாக்டர், நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்க. உங்க உதவிக்கு
இதுல உதவி என்ன இருக்கு? எங்க டியூட்டி செய்யறோம். நான் வரட்டுமா?
ஆ.
முதல் பிரசவமாம்மா? ஆமாம்மா, என் மகளுக்கும் முதல் பிரசவம் தான். இந்த காலத்துல பிரசவம்னால ரொம்ப பயமா இருக்கு. அன்னைக்கு எங்க பக்கத்து வீட்டு பெண்ணு பிரசவத்துக்கு கூட ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியது இருந்தது. அப்படியா? ம்.
அம்மா, உங்க மகளுக்கு பெண் குழந்தை பிறந்தது.
பெண் குழந்தையா?
அட, உங்களுக்கு சொல்லலம்மா, இந்த அம்மாளுக்கு சொன்னேன்.
நான் அப்பவே நினைச்சேன், பாவம் நல்ல வேளை என் மகன் நினைச்ச மாதிரியே பெண் குழந்தையே பிறந்துடுச்சு.
அம்மா, உங்க பெண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான்.
பையனா?
என்ன ராவதூரமா பேரனை பாத்தீங்களா? பையன் ஜோரா இருக்கானே.
அவங்க தாத்தா மாதிரி வருவான். கண்டா கண்ணு தாத்தா இங்க பாரு, போய்க்கிறி பாட்டி பாரு. என்ன கண்ணு, உடம்பு எப்படிமா இருக்கு? இப்ப தேவையா? நான் போய் வீட்டுல காய்ச்சின நெய்யை அனுப்புறேன், நல்லா சாப்பிடு. அவங்க எல்லாம் வேண்டான்னு சொல்லுவாங்க, தெரியாம சாப்பிடு. உடம்ப பாத்துக்கம்மா, பாத்துமா. மருந்து கஞ்சியில நல்லா சாப்பிடு.
சேரி அறியாயோ நன்னெஞ்சே சேரி அறியாயோ, குப்பையிலே மலர் கொஞ்சம் கூறு கட்டி கொடி வளராதோ நன்னெஞ்சே குப்பை.
என்னங்க பிரபாவுக்கு பையன் பிறந்திருக்கான்.
அப்படியா? இப்பதான் சுப்பைய வந்து சொன்னா சுலோச்சனாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. என்ன அபூர்வமான பொருத்தம்.
குழந்தை பூர்ணச்சந்திர மாதிரி இருக்கான்.
அப்படியா? டேய் டேய் ஜனலங்கா, நான் தாத்தா ஆயிட்டேன்டா. டேய் ஜனலங்கா, டேய் இங்க வாடா, இங்க ஜனலங்கா, இங்க வாடா. எங்கடா போயிட்டேன்? நான் இப்ப தாத்தா ஆயிட்டேன்டா. தாத்தா போய் ஒரு 5 ரூபாய்க்கு ஸ்வீட் லட்டு எல்லாம் வாங்கிட்டு வா.
சரிங்க.
என்ன முடிக்கல? வாணா பணமா? ஏய் டேய் கலாமணி, நான் இப்ப தாத்தா ஆயிட்டேன்டா. நம்ம பிரபாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆஹா, ஆம்பளை பிள்ளையா? அப்பா ஒரு காரியம் செய்யணுமே.
என்ன?
பையனை ஆஸ்பத்திரில இருந்து நேரா வாசு வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லுங்க.
ஏன்
ஏன்னா அவனாவது அங்க ஆண் சிங்கமா வளரட்டும்.
டேய், என்ன சொன்ன?
ஐயோ எம்மா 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 எம்மா, இந்த காதை பிடிச்சுக்கமா எம்மா, எப்பா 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 எப்பா, இந்த காதை பிடிச்சுக்க எப்பா.
வாங்க மாமா, உட்காருங்க. எங்க இந்த வெயில்ல இப்படி?
வெயிலா? அதை யார் கவனிச்சாங்க? இன்னைக்கு நான் சாப்பிட கூட இல்லை, சாப்பாடே வேண்டாம் போல இருக்குது. சந்தோஷத்துல ஒண்ணு தெரியல.
ஓஹோ, நான் இன்னும் விஷயத்தை சொல்லலையோ. உங்க தம்பிக்கு பையன் பிறந்திருக்கிறான், எனக்கு பேரன் பிறந்திருக்கிறான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
பையன் தங்க விக்கிரகம் தான். என்ன அழகு, என்ன அழகு! மூக்கு மொழி எல்லாம் வாசு அப்படியே உரிச்சி வச்சிருக்கு.
வாசு, அண்ணிகிட்ட போய் சொல்லிட்டு வா.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
மாமா, அன்னிக்கு பிறந்த குழந்தை இறந்து போச்சு.
துன்பத்தை கலக்காம இன்பத்தை மட்டும் கடவுள் மனுஷனுக்கு கொடுக்க மாட்டார் போல் இருக்கு.
உண்மைதான் மாமா, இன்பம் மட்டும் இருந்தா நாம மதிமயங்கிடுவோம். அதனாலதான் கடவுள் துன்பத்தையும் கலந்து வச்சிருக்காரு.
எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. நான் புறப்படுறேன். சௌரியப்பட்ட போது நீங்க குழந்தைய வந்து பாருங்க.
என்ன மாமா, பேரம் பிறந்ததுக்கு எங்களுக்கெல்லாம் லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போறீங்களே?
லட்டுவா நான் கொண்டாடலையே, வழியில பையன் எங்கேயாவது மாறி இருக்கும். இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப ஞாபகம் மறதி.
வாஸ்தவம் தான். இப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் மறதியா தான் இருக்கும். இல்லையானா எங்களுக்கு லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போவீங்களா? வாசு, நீ இப்போ ஒரு குழந்தைக்கு தகப்பன். இன்பமும் துன்பமும் சமமென்று கொள்ளுவோம், இறைவன் திருவருள் அதுவென்று எண்ணுவோம். வாசு, இதை உன் அன்னிக்கு கொடுத்துட்டு வரேன். அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆணிலே பெண்ணிலே என் போலே ஒரு பேதை அகிலத்தின் மிசையுளதோ.
என்னங்க, உங்களுக்கு கூட சில சமயத்துல புத்தி இருக்கத்தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப அடக்கமா அழகா இருக்காளே.
யார சொல்ற? அந்த குஞ்ச பாத்தி திருமாவளையா?
இவளையேதான் இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். நம்ம கலாமணிக்கு ஏத்த பொண்ணு. வீட்டு வேலையெல்லாம் அவதான் செய்யறாளா? நம்ம வீட்டுக்கு வந்தா கூட நம்ம சொல்றபடியெல்லாம் கேட்கும்.
அதான் உனக்கு பிடிச்சு போச்சு. அப்ப நான் போய் நிச்சயம் பண்ணிக்கிட்டு வந்துட்டு வா.
நீங்க என்ன பண்றது? எல்லாம் நானே நிச்சயம் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்க போய் உங்க மூலையில படுங்க.
ஓல்டானம்மா, ஓல்டான் ஃபாதர்.
இவன் ஒருத்தன் எப்ப பாரு ஆல் டான் ஆல் டான்னுகிட்டு.
அம்மா, இப்போ என் கல்யாண விஷயமா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா,
இப்போ அதுக்கு என்ன அவசரம்னு சொல்ல வந்தேன்.
உனக்கு அவசரம் இல்லடா, உங்க அம்மாவுக்கு அவசரம்.
அம்மா, எனக்கு நீ உபகாரம் செய்ய போய் அது உனக்கு அபகாரமா முடிஞ்சாலும் முடியும். இந்த வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறதே போதும் போதும்னு இருக்கு. இனிமே அவ வேற வந்தா என்ன நடக்குமோ நான் சொல்ல மாட்டேன். என் கடமை எச்சரிக்கிறேன்.
சரிதான்டா. அந்த பொண்ணை பத்தி நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். அவன் கிடக்குறான், நீங்க போய் கல்யாணத்துக்கு நாள் பாருங்க.
ஓ, ஏய், முகூர்த்தத்துக்கு நாள் பார்த்துட்டியா?
ஐயோ, கல்யாண பத்திரிக்கையும் அடிச்சிட்டேன்னு.
மனைவி மேல் உள்ள கோபத்திற்காக யாராவது மைத்துனன் கல்யாணத்திற்கு போகாமல் இருப்பார்களா?
வாசு, இந்த பிடிவாதம் கூடாது. போயிட்டு வா. வரும்போது பிரபாவையும் கூட்டிட்டு வந்துரு.
அவளை எதற்காக கூட்டிக் கொண்டு வர வேண்டும்?
வாசு, கோபத்தில் பெண்கள் 1000 பேசுவார்கள். அதையெல்லாம் ஆண்கள் தான் பொறுத்துக் கொள்ள வேண்டும். கட்டாயம் போயிட்டு வா.
அடுப்பிலே இருக்க வேண்டிய நெருப்பை மடியிலே கட்டிக்கொள்ள என்னால் முடியாது அண்ணி.
நீ போகத்தான் வேண்டும்.
அண்ணி, தயவு செய்து அதை மட்டும் என் இஷ்டப்படி விட்டுவிடு. கொஞ்ச நாட்களாக வேதனை இல்லாமல் இருக்கிறேன். மீண்டும் அந்த வேதனையை விலை கொடுத்து வாங்க என்னால் முடியாது அண்ணி.
வாசு.